அன்பு நிறை மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இறையாட்சி சமூகத்தின் தூண்களே, இயேசு ஆண்டவரின் வல்லமையான சாட்சிகளே, இந்த தினத்திலே உங்களை சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. திருப்பாடல் 150 இந்த நாளிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். திருப்பாடல்களின் கடைசி திருப்பாடல் அல்லேலூயா என்று இறைவனை வாழ்த்துகிற அந்த வார்த்தையோடு துவங்கக்கூடிய திருப்பாடல் அல்லேலூயா என்று இறைவனை வாழ்த்தக்கூடிய அந்த வார்த்தையோடு நிறைவடைகிறது. அந்த திருப்பாடலுடைய கடைசி வார்த்தையான அல்லேலூயாவுக்கு முன்பாக அனைத்து உயிர்களே ஆண்டவரை புகழ்ந்திடுக என்ற ஒரு கட்டளையோடு நிறைவடைகிறது. திருப்பாடலின் ஆசிரியர் நம் எல்லோருக்கும் ஒரு கட்டளை தருகிறார். கடவுளே நமக்கு தருவதைப் போல தூய ஆவியானவர் வழியாக எழுதப்பட்ட அந்த இறை வார்த்தை, அனைத்து உயிர்களே ஆண்டவரை புகழ்ந்திடுக. மனித உயிர்களும் உலகத்திலே உயிருள்ள அனைத்தும் ஆண்டவரை புகழ வேண்டும். ஆண்டவரை புகழ்வதுதான் நமது வாழ்க்கையின் மையமான முக்கியமான தலையான ஒரு பணியாக இருக்க வேண்டும். இதைத்தான் இன்றைய திருப்பாடல் அழகாக நமக்கு கோடிட்டு காண்பிக்கிறது. அல்லேலூயா என்ற வார்த்தைக்கு திருவெளிப்பாடு நூல் 19ஆம் அதிகாரம் முதல் வசனத்திலே அல்லேலூயா என்ற வார்த்தையின் விளக்கத்தை அடிக்குறிப்பிலே எபிரேய சொல், இதற்கு இறைவனை போற்றுங்கள் என்று அர்த்தம் என அங்கு கோடிட்டு காண்பிக்கப்படுகிறது. அல்லேலூயா என்றால் இறைவனை போற்றுங்கள். ஆக இறைவனை போற்றுவதற்கான ஒரு வாய்ப்பை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஒரு நாளிலே கண் விழிப்பதிலிருந்து இரவு உறங்க செல்லுகிற வரை நமது நாவிலே இறைவனுக்கு துதியும் புகழ்ச்சியும் ஆராதனையும் ஆட்சியும் நன்றியும் தெரிவித்து கொண்டே இருக்க வேண்டும். நமது நாவில் இறை பிரசன்னம் இருந்தால் நமது வாழ்க்கையிலும் இறை பிரசன்னம் ஒவ்வொரு கட்டத்திலும் நமது வாழ்வின் ஒவ்வொரு முயற்சியிலும் அவருடைய பிரசன்னம் கூட இருப்பதை நம்மால் உணர முடியும். அன்புக்குரியவர்களே, இறைவனை நாம் போற்ற வேண்டும். எதற்காக, எப்படி, எங்கெல்லாம் என்று மூன்று உட்குறிப்புகளாக நாம் பார்க்கலாம். எதற்காக நாம் இறைவனை போற்ற வேண்டும்? அவர்தம் வல்ல செயல்களுக்காக, அவருடைய எல்லையில்லா மாண்பை நாம் குறித்து அவரை போற்ற வேண்டும். அவரது வல்ல செயல்கள் தான் தாயின் கருவிலே நாம் உருப்பெற்றோம். தாயின் கருவிலிருந்து வெளியே வந்து இந்த மண்ணகத்திலே கால் பதித்தோம். இந்த மண்ணகத்திலே இன்று வரை நீங்களும் நானும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது ஒவ்வொன்றுமே நம் வாழ்வின் ஒவ்வொரு நகர்வுமே கடவுளுடைய வல்ல செயல். அந்த வல்ல செயலுக்காக நாம் இறைவனை போற்றியே ஆக வேண்டும், அவரை மாட்சிப்படுத்தியே ஆக வேண்டும். அடுத்ததாக அவருடைய எல்லையில்லா மாண்பை குறித்து, அவருடைய எல்லையில்லா மாண்பை குறித்து நாம் அவரை போற்றி புகழ்ந்து அவரை மாட்சிப்படுத்த வேண்டும்.
இரண்டாவதாக, எப்படி இறைவனை போற்ற வேண்டும்? இந்த யூத சமூக பின்னணியிலிருந்து அந்த ஆசிரியருடைய பார்வையிலே பல்வேறு விதமான இசைக்கருவிகளை வைத்து இறைவனை போற்ற அழைக்கின்றார், பணிக்கின்றார் அந்த யூத மக்களை. பாருங்கள், எக்காளம் முழங்கி வீணையுடன் யாழ் இசைத்து மத்தளம் கொட்டி நர்த்தனம் செய்து மீண்டும் குழலினை ஊதி சிலம்பை வைத்து சதங்கை வைத்து கலீர் என்ற தாளத்துடன் ஏறக்குறைய 9 வகையான இசைக்கருவிகள், 9 வகையான இசைக்கருவிகள் பயன்படுத்தப்பட்டு இறைவன் போற்றப்படுகிறார், இறைவன் ஆராதிக்கப்படுகிறார், இறைவன் மாட்சிப்படுத்தப்படுகிறார். அன்புமிக்கவர்களை, அந்த காலகட்டத்தில் எழுதப்பட்ட அந்த திருப்பாடல் அன்று அந்த மக்களுக்கு அப்படியான புரிதல் என்றால், இன்று வாழுகிற நமக்கு நம்மிடமுள்ள அனைத்து திறமைகள் தாளந்துகளை வைத்து உளமாற நாம் இறைவனை போற்ற வேண்டும், புகழ வேண்டும், அவரை ஆராதிக்க வேண்டும். யோசனை செய்து பார்ப்போம் சகோதர சகோதரிகளை, நமது வாழ்க்கையிலே இறைவனை நாம் எந்த அளவுக்கு போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், ஆட்சிப்படுத்துகிறோம், நினைவு கூறுகிறோம். உலகத்தில் எத்தனையோ விதமான காரியங்களுக்கு நமது நாவை நாம் ஒப்புக் கொடுக்கிறோம், பயன்படுத்துகிறோம். அதே நாவை இறைவனை போற்ற துதிக்க, குறிப்பாக தூயகத்திலே, இறைவனுடைய ஆலயத்திலே, இறைவன் வாழுகிற கோவிலிலே அவரை துதிக்க போற்ற நாம் நாவை பயன்படுத்துகிறோமா? நாம் வாழுகிற வீட்டிலே, நாம் இருக்கிற தொழிலகங்களிலே இறைவனை போற்ற, அவரை துதிக்க, அவரை வாழ்த்த பயன்படுத்துகிறோமா? இந்த ரெண்டு இடத்திலும் ஆண்டவரை போற்றி துதிக்க கடவுள் நம்மை அழைக்கிறார். ஆக மூன்று நிலைகளிலே கடவுளை நாம் எதற்காக போற்ற வேண்டும், எப்படி போற்ற வேண்டும், எங்கெல்லாம் போற்ற வேண்டும் என்று இன்றைய திருப்பாடல்களின் கடைசி திருப்பாடல் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. மீண்டுமாய் கட்டளையாக ஆசிரியர் நமக்கு கொடுக்கிறார், தூயாவின் உதவியோடு அனைத்து உயிர்களே இறைவனை போற்றிடுக. ஆக இறைவனை போற்றுவதற்காகத்தான் நாம் படைக்கப்பட்டிருக்கிறோம். அவரை போற்ற போற்ற நமது வாழ்க்கையிலே ஒரு எழுச்சியை பெறுவோம், ஊக்கத்தை பெறுவோம், உற்சாகத்தை பெறுவோம். ஜெபிப்போமாக. அன்பு ஆண்டவரே, திருத்துதர் பணிகளிலே நாங்கள் வாசிக்கிறோம், தூய பவுலும் சீலாவும் பிலிப்பு நகரத்திலே சிறையிலே இருந்த பொழுது அவர்களுடைய கால்கள் கழுமரத்திலே தொங்கவிடப்பட்ட சூழ்நிலையிலே, அவருடைய கைகள் சங்கிலிகளாலே பூட்டப்பட்டிருந்த சூழ்நிலையிலே ஆரவாரத்தோடு ஆர்ப்பரிப்போடு உம்மை துதித்தார்கள், புகழ்ந்தார்கள், போற்றி பாடினார்கள். சிறையிலிருந்த அனைவரும் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே கட்டுகளும் சங்கிலிகளும் அவிழ்ந்தன, சிறைக்கூடம் முழுவதும் அதிர்ந்தது என்று வாசிக்கிறோம்.
ஆண்டவரே, அப்பேற்பட்ட வல்லமையான துதி புகழ்ச்சி வழியாக எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் விடுதலையை உணரவும், எங்களை சூழ்த்தி நிற்கக்கூடிய, எங்களை சுற்றி நிற்கக்கூடிய எல்லா கட்டுக்களும் தீயோனின் சூழ்ச்சிகளும் தந்திரங்களும் தவிடுபடியாகவும் உம்முடைய பிரசன்னம் எங்களை பாதுகாக்க வேண்டும் என எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். தொடர்ந்து ஆண்டவரே எங்களை பராமரித்து காத்து வழி நடத்துங்க. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக. ஆமேன்.